வழக்கமாக ஊருக்கு எங்கன்னா கிளம்புனா நம்ம என்ன சாப்பாடு செய்வோம் வீட்டில்?
புளியோதரை.
எங்கே இருக்கு இதாங்க அது புளியோதரை. சரிங்க, நான் எல்லாமே பிளான் பண்ணியிருக்கிறதெல்லாம் நம்ம நடக்கணும்னு சொல்லிட்டு vailankanniயில் போய் வேண்டிட்டு வர போகிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க, Celebrity Vlogs திரும்பி கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. Celebrity Vlogs family எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபேமிலியோட vailankanni சர்ச்சுக்கு போனோம். அந்த vlog தான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி vailankanni போயிட்டு vlogsலாம் சூப்பராக கொடுக்கலாம், எல்லா வீடியோவுமே எல்லா இடத்துலையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நல்லா ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் vailankanni வரைக்கும் போனேன். ஆனால் vailankanni போனோடனே எல்லாமே வீடியோ எடுக்கிற மைண்ட் செட்டு குறைஞ்சி நான் நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தேங்க. அதெல்லாம் வீடியோஸ் அவ்வளோ எடுக்கல, சின்ன சின்ன கிளிப்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதால் அது மூலியமாக தான் இந்த vlog நான் உருவாக்கியிருக்கேன். அடுத்த டைம் நம்ம vailankanniக்கு போகும்போது இல்லை வேறு எங்கன்னா போகும்போது vlogsலாம் சூப்பராக நான் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த டைம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹாய் Celebrity Vlogs நண்பர்கள், my CVF எல்லாரும் கூட என்னப்பா சிவிஎஃப்னு சொல்கிறேன்னா Celebrity Vlogs family தான் நான் சிவிஎஃப்னு சொல்கிறேன். கர்மல் தமிழில் டைட்டிலாம் பார்த்து எங்கேயோ ட்ரிப்பு கிளம்பிட்டீங்க போலேன்னு சொல்கிறீங்க. கேட்குறது எனக்கு கேட்குது. ஆமாங்க, நாங்கள் ஃபேமிலியாக நாங்கள் வந்துட்டு vailankanniக்கு போக போகிறோம். அக்கா பொண்ணுக்கு வந்துட்டு மொட்டை அடிச்சு காது குத்தணும், தாய் மாமா நான் தான். சரி என்னதான் அது முக்கியமாக கூப்பிட்ருக்காங்க. அதில் நானும் அம்மா கிளம்பி அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நாங்கள் vailankanniக்கு போக போகிறோம். vailankanniயில் போயிட்டு மொட்டை அடிச்சு காது குத்துற வீடியோலாம் எல்லாமே இதில் இருக்குது. எனக்கு அது மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல்லாம் பழைய மாதிரி வருமா, பழைய மாதிரி கம்பேக் கொடுப்பியா மாட்டியா சொல்கிறது நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாலையும் வாட்ஸ்அப்லையும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் வேணும்னே வீடியோஸ்லாம் கொடுக்கலாம்லாம் அப்படி இல்லை, சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. அதால தான் வீடியோஸே கொடுக்குறதுக்கு எடுக்கிறதுக்கு டைமே இல்லை. சரி ஃபேமிலி ட்ரிப் கிளம்புறாங்களே, சரி அது ஒரு vlog-ஆ போடுவோம், கொஞ்சம் நம்ம சிவிஎஃப்ல கொஞ்சம் நல்லாயிருக்கும் சடனாக பிளான் பண்ணது தான் இந்த வீடியோ சிவிஎஃப். அதுக்கப்புறம் சரி வாங்க நம்ம ஃபேமிலியில் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் சரி வாங்க என்னென்ன பண்ணுறாங்க வே ஊருக்கு, அதாவது vailankanni கிளம்புறோம்ல, என்னென்ன வீட்டில் என்ன நடக்குது, என்ன ப்ரிப்ரேஷன் நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படியே லைவாக காமிக்கிறேன். அங்கே vailankanniக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். vailankanni கிளம்புறதால அங்கங்கே அங்கங்கே அப்படியே அது குழந்தை இருக்கிற வீடு வேறையா, அங்கங்கே அப்படியே குழந்தை விளையாடுறதெல்லாம் அப்படியே போட்டிருக்குறாங்க. Hi hello, after long gap லாஸ்ட்டாக எப்போ எங்கள் வீடியோக்கு வந்தீங்க, எங்கள் சிவிஎஃப் பார்த்தீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
hi. ஒன் இயர் ஆயிருக்குமா?
சில்வர் பட்டன் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
One and half year.
யா ஒரு பெரிய ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
Hi.
எவ்வளோ மணிக்கு பஸ்ஸு, நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க பாருங்கங்க, சாமான் விளக்கிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. தண்ணி வேலை மாட்ட போடுவோம்.
ச
எல்லாம் அப்படி அப்படியே இருக்குடா இருக்கிறேன்.
அப்படி அப்படியே தான் இருக்கும் வீடுனா, அப்படி அப்படி தான் இருக்கும்.
ஏங்க
அம்மா எங்க? அம்மா டிவியா?
சாமி டிவிங்க.
காப்பிரைட் கொடுத்துருவாங்க டிவி காமிச்சா. மா சீக்கிரமா ரெடி ஆகுங்க. ஆ அம்மா எங்க கண்ணாடி பார்த்துட்டு ஹாய் ஹாய் சொல்லுங்கம்மா.
யாரு? ம்.
யாருன்னு தெரியுதா? ரொம்ப நாள் கழிச்சு என் வீடியோவில் வரீங்க. ஹாய் காமி, எங்கே பாருங்க.
ஆ.
ஹாய் ஹாய் காமிங்க. ஹலோ சிவிஎஃப்னு சொல்லுங்க. சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியல எங்கள் அம்மா.
சரி.
அம்மா எங்கள் மாமாவும் எங்கள் வீட்டு செல்லக்குட்டிங்க எங்கள் ஊர். ஹாய் காமிங்க, ஹாய் காமிங்க, ஹலோ காமிங்க, ஹாய் காமிங்க. நிக்கர் பண்ணுங்க, வித்த விளாக் எடுக்கிறேன் நான். ஆக்சுவலி மெயினாக ஒன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் காலேஜில் நான் இந்த வார்த்தை நான் சும்மா சொல்லிட்டு இருந்திருக்கேன். என்னென்னா, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க, டேய் நீ vailankanniக்கு போயிருக்கியா போயிருக்கேன்னா, ஆ போயிருக்கேன் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் போனதே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைமு. அதான் ஒரு கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. மோட்ரு ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஆ
ஓடுங்க ஓடுங்க. இன்னும் ஒன்று சொல்ல வந்துட்டேன். இப்போ ட்ரிப்பு கிளம்புனா வெளியே எங்கன்னா கோவிலுக்காகட்டும், மேபி எங்கள் சென்னை எங்கன்னா what ever எங்கே கிளம்புனாலும் வீட்டிலேருந்து சா சாப்பாடு கட்டிப்போம். அது என்ன சாப்பாடு தெரியும் எங்கள் வீட்டில் காமிக்கிறேன். நம்ம ஷிபா வழக்கமாக ஊருக்கு எங்கன்னா கிளம்புனா நம்ம என்ன சாப்பாடு செய்வோம் வீட்டில்?
புளியோதரை.
எங்கே இருக்கு? இதாங்க அது புளியோதரை. நாலு பேர் சாப்பிட்லாம். என்ன ஒன்றுனா, நான் பேக் எடுத்துட்டு எல்லாம் கிளியராக கிளம்பிட்டேன். vailankanniக்கு போகிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் ஃபஸ்ட் டைம் போகிறோம்ல, யாருக்கும் சொல்லிக்காதீங்க. ஃபஸ்ட் டைம் போகிறதா கிளம்பிட்டேன். நான் வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு இன்னும் கிளம்பல. மா ஏய் செல்லுக்குட்டி, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாருங்க. ஏ ஏ ஏ ஏ யார் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது? அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாரு? ஏய் ஏய் உங்கள் அப்பா இல்லை நீ. சாமி கிளம்பலாமா? என்ன ஆனாலும் புளியோதரை கொண்டு வரக்கூடாது. அந்த பேக் யார் எடுத்துக்கிறது?
அது நான் அம்மா எடுத்துப்பாங்க.
இப்போதான் நான் லைஃபே யூடியூபே வேறு லெவலில் கலக்க போகிறோம். Stay tuned. சரிங்க, நான் எல்லாமே பிளான் பண்ணியிருக்கிறதெல்லாம் நம்ம நடக்கணும்னு சொல்லிட்டு vailankanniயில் போய் வேண்டிட்டு வர போகிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. Celebrity vlogs திரும்பி கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேறு லெவலில் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, ஆஃப்டர் லாங் டைம் கழிச்சு நான் vlog பண்ணுறதால நிறைய வளர இருப்பேன், தேவையில்லாத அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கோம். மன்னிச்சுக்கோங்க. சிவிஎஃப் சொல்லுங்கள்.
ஐ போய் ஆட்டோ கூட்டிட்டு போ.
ஆட்டோ
ஏய், இங்க பாரு, யார் இது?
மாமா ஆக்சுவலி அக்கா வீடியோவில் காமிச்சு, இது எங்கள் அக்கா பையன் பேர் ஜோயல்.
ஹாய் ஹாய் சொல்ப. ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்லுங்க எங்கள் சிவிஎஃப்க்கு. நீங்களும் சிவிஎஃப் மெம்பர் தானே? நீங்கள் சிவி ஃபேமிலி தானே?
ஆமா ஆமா ஆமா.
நம்மளும் ஒரே ஃபேமிலி தானே? சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஹாய்.
யார் புதுசாக வீடியோ பார்த்துருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏ பெல் பட்டன்.
சொல்லுங்க. ஊரில் எங்கே எனக்கு ஆட்டோ இருக்குன்னே தெரில. இதை ஆப்பில் தான் இன்ஸ்டால் பண்ணி இதெல்லாம் பண்ணும். சரிங்க சிவிஎஃப், நான் போய் கோயம்பேட்டில் இறங்கி கோயம்பேடு, அது ஆக்சுவலி எங்கள் அம்மா ஒரு twenty three twenty four years கழிச்சு நான் பார்க்க போகிறாங்க கோயம்பேடை. அம்மா ஃபேஸ் அந்த ரியாக்ஷன் எப்படின்னு சொல்ல, அது நான் பார்க்க ஆவலாக இருக்கேன். கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கு பாருங்க. நிறைய பிளான் பண்ணிட்டுருக்கேங்க. நைட்லாம் சரியாக தூக்கமே இல்லை, நல்லா தான் கண்ணாடி போடுறேன், தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. நிறைய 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 பிளான் பண்ணிட்டுருக்கேங்க. ஒரு லைஃப்பில் ஒருத்தன் சாதிக்கணும்னு நினைக்கிறவன் வந்துட்டு கண்டிப்பாக நிம்மதியாக தூங்கவே மாட்டான். ஆக்சுவலி நிறையா பிளான் பண்ணி பண்ணி ஏய் செல்லம் வா வாங்க வாங்க வாங்க. நிறைய பிளான் பண்ணி பண்ணி தான் நிறைய பிளான் பண்ணுறேங்க. நிறைய வழிகள், நிறைய சுகங்கள், நிறைய வருத்தங்கள்லாம் தாண்டி நல்ல ஸ்டேஜுக்கு இன்னும் ஸ்டில் வரல. வந்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் தான் நான் வீடியோ சேவ் பண்ணிகிட்ருக்கேன். வந்துருவோம் சீக்கிரமாக. சிவிஎஃப் கம்பேக் கொடுப்போம். ஆக்சுவலி சின்ன ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. சிவா சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டியா? சிவா சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டியா? ஏசி ஆஃப் பண்ணிடு. பேக் எடுத்துட்டோம். ஆட்டோ நின்றுருக்கு பாருங்க.
எல்லாமே ஆஃப்ல தான்
நான் ஷூ போட்டுக்கணும்.
ஒரு வழியாக ஆட்டோ கூப்பிட்டுருந்தோம், ஆட்டோவும் வந்துருச்சு. நாங்களாம் ரெடி ஆகி ஆட்டோவில் ஏறி உக்காந்துட்டோங்க. டேரெக்டாக ஆட்டோ வந்துட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு போச்சு. கோயம்பேடுல இருந்தாங்க எங்களுக்கு பஸ் வேளாங்கண்ணிக்கு.
ஆமாம், உங்கள் மெட்ராஸ்க்கு வந்தாச்சு. ஞாபகம் வருதா?
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
ஞாபகம் வருதா?
அங்கே பஸ் ஸ்டாண்டில் அக்காவும் மாமாவும் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அம்மாவும் நானும் அப்படியே பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக சுற்றி பார்க்க அப்படியே வந்துட்டோங்க. அம்மா இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க இல்லைங்களா, அதனால் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நானும் சுற்றி காமிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பா கூட்டு போயிட்டு இருந்தோம். அம்மா அங்கே இங்கேன்னு பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தாங்க.
நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு இந்த கோயம்பேடு?
ம்.
ஆ,
ம். அப்படியே அப்படியே நேராக போய் பஸ் ஏறினாக்கா போச்சு போச்சு போச்சு.
இப்போ இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல?
ம்.
ஏய் ஜோயல், ஹாய் சொல்லு.
ஹாய் காமிங்க.
Hi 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 hi.
ஒரு வழியாக வேளாங்கண்ணி பஸ்ஸு வந்து நாங்கள் பஸ்ஸில் ஏறி ஸ்லீப்பர்ஸில் அப்படியே படுத்துகிட்டே போகிற மாதிரி தாங்க. அதில் ஏறி உக்காந்துட்டோம். இந்த பஸ்ஸு வரத்துக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட டிலே ஆயிடுச்சு. ஏன்னா பாண்டிச்சேரி வழியாக அந்த பஸ்ஸு ரீச் ஆகும் போல் கோயம்பேடுக்கு. அந்த சைடு ஃபுல்லாக மழை வருதுன்னு சொன்னாங்க. அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பஸ் வரதுக்கு. நாங்களும் வரவோ வருமோ வராதோ, ஓ வேளாங்கண்ணி பிளான் கேன்சல் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு அப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அதான் ஆஃப் அன் ஹவர் டிலேவாக வந்துச்சுங்க. ஒரு வழி பஸ் வந்தோன்னே ஏறி மேலே உக்காந்துட்டு அம்மா வந்துட்டு அந்த புளியோதரை எடுத்து இங்கேயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மாமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆக்சுவலி வேளாங்கண்ணிக்கே வந்துட்டோம். வேளாங்கண்ணி வந்து இங்கே ரூமில் ஸ்டே பண்ணி நான், அக்கா, ரெண்டு அக்கா ஃபேமிலி, அப்புறம் நான் மாமா எல்லாரும் வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படியே இங்கேருந்து ரூம்லேருந்து வேளாங்கண்ணி கிளம்பிட்டு இருக்காங்க. சார் முன்னாடி போக போக என்னென்ன சுவாரஸ்யம் நடக்கிற சொல்ல எல்லாம் கண்டினியூ பண்ணுறேன் அப்படியே. ஆமாம், இது எங்கள் பெரிய அக்காவோட பொண்ணு நிஷிகா. இதுக்காக மொட்டை அடிக்க போகிறோம். இதுக்காக மொட்டை அடிக்க போகிறோம். ஆக்சுவலி எனக்கு ஒன்று தெரியாதுங்க, சர்ப்ரைஸாக கூப்பிட்டு வந்துட்டாங்க. இதுக்காக மொட்டை அடிக்க போகிறோம். மொட்டை அடிக்கிற வீடியோ உங்களுக்காக வரும். நீங்கள் எல்லாம் மறக்காம லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்தா சரி. உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருந்தேன்ல, இவன் தான்.
Joy சிரிப்பா.
இவனுக்கு வந்துட்டு ஆக்சுவலி அடுத்த மாதம் தான் மொட்டை அடிக்கிற மாதிரி பிளான்.
ஆமா ஆமா.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய். சரி, அதான் வேளாங்கண்ணி சுற்றி காமிக்கலாமா? எல்லாருக்கும் காமிக்கலாம்னு சொல்லுங்க.
போலாமே.
ஆ ஆ காய் சொல்ல மறந்துட்டேன்.
அவன் டென்ஷன் ஆகுது.
இவர் எங்கள் சின்ன மாமா, இவர் எங்கள் பெரிய மாமா. ஹாய் காமிங்க. ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் யூடியூப்ல போடுறேன். எவ்வளோ ஃபோன் கால் வரும் பாருங்க உங்களுக்குலாம். ஏய், இவர் எங்கேயோ பார்த்துக்கிறேனே, கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில்.
வழியாக நாங்கள் எல்லா ஃபேமிலியும் கேதர் ஆகிட்டோம் எங்கள் வேளாங்கண்ணியில். பெரிய மாமா அவங்ககிட்ட அங்கேருந்து காரில் வந்துட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து பஸ்ஸில் வந்து வேளாங்கண்ணி ரீச் ஆகிட்டு அங்கே ரூம்லேருந்து எல்லோரும் கோயில் பார்க்க கிளம்பிட்டோங்க.
ஹாய் காமிங்க, ஹாய் காமிங்க.
அடடே, கொடை பிடிச்சிட்டு இருக்கேன்டா.
அப்படியே சர்ச்சுக்குள்ளே போய் மாதாவை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் மொட்டை அடிக்கிறது காது குத்துறது விழாலாம் இருக்குன்னு சொல்லிட்டு போய் மாதாவை ஒரு தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நெக்ஸ்ட் எங்கள் நிஷிக்காக்கு மொட்டை அடிக்க வந்துட்டோங்க.
குளிக்க போக போயிட்டுருக்கோம்
ஹாய்.
கைஸ். நம்ம இப்போ வந்துட்டு வேளாங்கண்ணி பீச்சில் வந்து குளிக்க போயிட்டுருக்கோம். மொட்டை அடிச்சுட்டு அப்படியே குளிக்க போயிட்டுருக்கோம்.
நைட்டு பார்க்கலாம்.
எஸ், இன்னும் ரெண்டு நாள் இங்கே தான் இருக்க மாதிரி பிளான். பார்க்கலாம், என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கவர் பண்ணுறேன். சஞ்சு வா. ஏய் சஞ்சு, இவன் தான் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கான். கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இவன் லிங்க் கொடுக்குறேன்.
அக்கா எல்லாம் காட்டு.
அங்கே பாருங்க, ஆஃப்டர் எவ்வளோ வருஷம் கழிச்சு நீங்கள் பீச் பார்க்குறீங்க?
நானா பதினஞ்சு பதினாறு வருஷம்.
ஆ பதினாறு வருஷம் கழிச்சு பீச் எங்கே? அங்கே அங்கே பாருங்க, அங்கே பீச் அந்த சைடு இருக்கு.
ஒரு அலைசு வா அலைச.
ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு உங்கள் அம்மா பீச் பார்க்குறாங்க பாருங்க அந்த ரியாக்ஷன்.
இது வரையும் வந்துருக்க தண்ணி.
ஆ பீச் அங்கே இருக்கு. இதோ எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக பாருங்க பாருங்க பாருங்க. ஐயோ சாமி, இங்க பாருங்க பாருங்க பாருங்க. பாத்து பாத்து பாத்து.
போய் மாதா கோயிலில் மாதா பார்த்துட்டு அப்படியே அக்கா பொண்ணுக்கு மொட்டையும் அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் போய் பீச்சையும் பார்த்தாச்சு. திரும்பி நாங்கள் ரூமுக்கே வந்துட்டோம். ரூம்லேருந்து சர்ச்சு வியூ பாருங்களேன், செம்மையாக இருக்குது. சரி ரூமுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மதியம் வந்துட்டு லஞ்சு தான். லஞ்சு வந்துட்டு அம்மாவும் அக்காலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருந்தாங்க. அந்த வீடியோ இருக்குது பாருங்கள். ஒரு வழியாக வேளாங்கண்ணின்றது கடலோர பகுதியால் இங்கே மீனெல்லாம் நிறையா கண்ணுக்கு தெம்படிச்சு. சரி மீன் நாங்கள் வாங்கி அப்படியே சமைக்க ஆரம்பித்தோம். நான் சமைக்கல, அம்மாவும் அக்காவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருந்தாங்க. சரி நானும் அப்படியே போயிட்டு அம்மா நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன். நீ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே மேலே போய் கிளம்பிடுன்னு சொன்னாங்க. நான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே அப்படியே செய்கிற மாதிரிலாம் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே மேலே போய் உட்கார சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க.
சுபேகா ஹாய் காமி. சரி சார்.
காது குத்து எல்லாமே முடிஞ்சிச்சு. எல்லோரும் மதியம் சாப்பிட்டு நல்லா படுத்துட்டு இருந்தாங்க ரூமில். சரி நான் மட்டும் அப்படியே தனியாக நடந்து சரி நம்ம ஒரு வாக் போயிட்டு வரலாம், சர்ச்சு பார்த்து அப்படியே பீச்சு பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி நான் தனியாக அப்படியே கிளம்பிட்டேங்க.
வெயில் வேறு செம்மங்க. எல்லோரும் சாப்பிட்டு தூங்கிட்டே இருந்தாங்க. நான் திரும்பியும் ரூமுக்கு வர வரைக்கும் சரி நம்மளுக்கும் ரூம் கொடுத்தாங்க. அந்த ரூமில் போய்ட்டு நல்லா படுத்து அப்படியே நல்லா கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டாங்க. நல்லா தூங்கி எழுந்திரிச்சு சரி ஈவினிங் வியூ பார்க்கலான்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு வந்துட்டாங்க. மொட்டை மாடியிலேருந்து நம்ம சர்ச்சு பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. லைட்ஸ்லாம் அப்படி தான் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி அங்கேருந்து பீச்சு பார்க்கறதுக்கும் வேறு லெவலு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. சரி எல்லோரும் குளிச்சு முடிச்சுட்டு ஈவினிங்கு சர்ச்சு பக்கம் போகலான்னு சொல்லி எல்லோரும் சர்ச்சுக்கும் வந்துட்டாங்க.
ஜெய் அங்க பாரு, ஜெய் அங்க பாரு.
ஹாய் காமி.
ஹாய்.
பாய்.
எங்கள் வீட்டு குட்டீஸில் நல்லா ஆட்டம் போட்டிருந்தாங்க சர்ச்சில்.
ஏய் வாங்க. ஏய் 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 ஏய்.
எல்லாரும் ரூம்லேருந்து சர்ச்சு நைட் வியூ நைட்டு அப்படியே நைட்டு மாஸ் அப்படியே அட்டன் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லாம் சர்ச்சுக்கு போனோம். செம்மையாக இருந்துச்சுங்க. வேறு எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எனக்கு ஃபஸ்ட் டைம் vailankanni செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. நைட் டைம் அந்த லைட்ஸ் வியூவு, அந்த ஆக்சுவலி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நான் முட்டி போட்டே நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்படின்னா நல்லபடியாக நம்ம சேனல் க்ரோ ஆகணும், செலிப்ரிட்டி vlogs பழைய மாதிரி வரணும்னு சொல்லிட்டு நிறையா முட்டி நிறைய நிறைய வேண்டுதல்கள். நான் ஒரு ரெண்டு கிலோமீட்டர், அது எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு தெரில, பழைய vailankanni சர்ச்லேருந்து புது vailankanni church வரைக்கும் நான் முட்டி போட்டே போனேன். அந்த காலெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கட்டிக்கிச்சிங்க.
இப்போ இங்க பாருல. ஓ my God.
ஃபைனலாக எல்லோரும் அவங்க உங்கள் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நானும் அம்மா பஸ் ஏறி நம்ம ஊருக்கு வந்துட்டாங்க.